திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் வழிகாட்டுதல்படி மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறனை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரம். எழும்பூர் தெற்கு பகுதி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு. சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு ஏற்பாட்டில் எழும்பூர் தொகுதி தானா தெருவில் இந்தியா கூட்டணியில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து இன்று மாலை திமுக இளைஞர் அணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் வாக்கு சேகரித்தார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வரவேற்கும் வகையில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், மகளிர் அணியினர் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருவண்ண திமுக கொடியினை கையில் ஏந்தி போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்து என்று முழக்கத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.